வணக்கம். தாம்பரத்தில் டார்லிங் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையகத்தை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா திறந்து வைத்தார். சென்னை தாம்பரம் ராஜாஜி சாலையில் டார்லிங் என்ற பெயரில் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையகத்தை இன்று தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். உடன் டார்லிங் நிர்வாக இயக்குனர் வெங்கட் சுப்பு, அடையார் ஆனந்தபவன் நிர்வாக இயக்குனர் சீனிவாச ராஜா, வசந்தபவன் உணவகத்தின் நிர்வாக இயக்குனர் ரவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கடையில் அயன் பாக்ஸ் முதல் T V, fridge, washing machine, furniture என அனைத்து பொருட்களும் உலக தரத்தில் விற்பனை செய்து வருவதாக கூறுகின்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டார்லிங் நிர்வாக இயக்குனர் வெங்கட சுப்பு பேசுகையில், தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமான கிளை சென்னையிலேயே நூற்றி அறுபத்தி மூன்றாவது கிளையாக திறந்திருக்கிறோம். இந்தியாவில் சிறந்த பொருட்கள் மிகப்பெரிய டிவி, ஹீட்டர், வாஷிங் மிஷின் விற்பனைக்கு வந்துள்ளது. உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர் இந்தோனேஷியாவில் இருந்து இறக்குமதி செய்கிறோம். வியட்நாமில் இருந்து லெதர் வருகிறது. சோலார் குறித்து புரிதல் இல்லாமல் இருக்கிறது. அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்து தயார் செய்து கொடுக்கிறோம். திருமணத்திற்கு தேவையான பொருட்கள் சிறிய லைட்டர் முதல் பெரிய டிவி வரை அனைத்தும் கிடைக்கும் என்றார். அனைத்து பொருட்களும் குறைந்த விலையில் இஎம்ஐயில் கொடுக்கிறோம். திறப்பு விழா சலுகையாக மூன்று நாட்களுக்கு விலையில் சலுகை வழங்கப்படுகிறது. தீபாவளி ஆஃபர் போல் தற்போது கொடுத்து வருகிறோம்.
இன்னைக்கு இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறதுல வந்து ஏகப்பட்ட சலுகைகள் இருக்குது. இது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து அந்த மாதிரி இப்போ இன்னும் ரெஃப்ரிஜரேட்டரு, பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து வாஷிங் மிஷின், இந்த மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட இன்னைக்கு இன்னைக்கு சலுகைகள் இருக்குது. இது அடுத்த மூணு நாளைக்கு நீட்டிக்கப்படும். இந்த மாதிரியான இன்னைக்கு இனாகிரேஷன் சலுகைகள் வந்து தீபாவளியை மிஞ்சிற சலுகைகள் இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. அது வந்து நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் கண்டினியூ ஆகும்.
போஸ்ட்போன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணி இமீடியட்டாக ப்ரிப்போன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண வைக்கிறோம். இன்றைக்கி ஒருத்தருக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி தான் ஒரு டிவி வாங்க முடியும்னா, நாளைக்கு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள டிவி வாங்கணும் மனசுக்குள்ளே என்ன இருந்தால் கூட இன்றைக்கே நம்ம இஎம்ஐ அரேஞ்ச் பண்ணி அந்த டிவி அவங்கள வாங்க வச்சிடுறோம். ஈஸியான எளிய தவணை முறையில், சில குறைஞ்ச தவணை முறையில் வட்டியே இல்லாமலும் இருக்குது, மற்றது குறைந்த வட்டிக்கும் இருக்குது. அதுமாதிரி இப்போ சோலார்லாம் போட்டிங்கன்னா இஎம்ஐயில் வாங்கினீங்கன்னா நீங்கள் அந்த இஎம்ஐ கட்டுறது, நீங்கள் இபி கட்டுறதுல பாதி அமௌண்ட்டை இஎம்ஐயை கட்டினா போகிறோம், மற்ற அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் வேறு தேவைக்கு. அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. அதையும் நம்ம இங்கே பண்ணி கொடுக்குறோம்.
Electronics, mobiles, kitchen appliances, furniture பொறுத்த மட்டும் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே பிரம்மாண்டமான ஒரு ஷாப்பிங் அனுபவத்தை கொடுக்கறது வந்து டார்லிங் குடும்பம் தான். அதான் எங்களுடைய மிகப்பெரிய சக்ஸஸ்ஸு. ரெண்டாவது எல்லாத்துக்குமே இஎம்ஐ, இந்தியாவிலே பெஸ்ட் இஎம்ஐ ஸ்கீம்ஸ் எங்கன்னா அது டார்லிங்கில் தான் ஆப்ரேட் ஆகுது, இன்க்ளூடிங் ஃபர்னிச்சரில். ஃபர்னிச்சர் பொறுத்த மட்டும் இன்றைக்கி டார்லிங்கில் இருக்கிற மாதிரியான இஎம்ஐ ஸ்கீம் வேறு எந்த ஷோரூம்லையும் இந்தியாவிலே கிடைக்காது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு இஎம்ஐ ஸ்கீம்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஒரு அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயிலே ஒரு நல்ல காட் வந்து இஎம்ஐயில் வாங்க முடியும். இந்த மாதிரிலாம் நம்ம கொண்டு வந்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு நைன் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு அருமையான டைனிங் டேபிள் வாங்க முடியும். இந்த மாதிரிலாம் நம்ம இஎம்ஐ ஸ்கீம் வந்து வச்சுருக்கிறோம். That's our advantage.
Murugan, director, Darling Digital World.
என் பேர்.